உங்க மனசை யாராவது காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த மனசை காயப்படுத்துவர்களை மன்னிப்பதற்கு உங்களுடைய மூளை எட்டு முதல் பத்து மாதம் வரை எடுத்துக்கொள்கிறது. ஆய்வு கட்டுற, அதாவது அந்த ஆளை நம்ம வந்து மன்னிக்கிறதுக்கு பத்து மாசம் ஆகுமா? அப்படிதான் ஒண்ணும் இல்லை, எனக்கே தெரியும் சார். இருபது வருஷம் ஆகுது சார் எனக்கு கல்யாணம் ஆகி. இப்ப எங்க மாமனாரை நினைச்சா கூட பிபி ஏறும், நம்மளால மன்னிக்கவே முடியல. தம் பொண்ணை நல்லா தெரிஞ்சு வச்சுன்னு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு பாரு, அந்த கோபம் இன்னும் அடங்கல. இந்த கொரோனா அவருக்குள்ள வந்தது. காஞ்சிபுரத்தில் இருக்காரு மாப்பிள்ளை, கொரோனான்னு உள்ள ஒரு மகிழ்ச்சி. டக்குன்னு நான் என்ன பண்ணேன், ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே அவருக்கு சமாதானமான, மாமா என்ன ஏதாவது பிரச்சனையா வேணும்னா வாங்க அப்போலோல சேர்த்து விட்டுறேன்னு. அவரு உஷாராயிட்டாரு, இவன் வேற எதுக்கும் திட்டம் போடுறான்னு. இங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலே பாத்துக்கிறேன்ட்டாரு, நல்லா ஆயிட்டாரு சார். துன்பம் என்பது சில பேர் வந்து நல்லது பண்ணா இன்பம், அதெல்லாம் தப்பு. வள்ளுவன் சொன்னான் பாருங்க, நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம். இப்ப அப்படிதான் இருக்கு. யாருக்காவது சேவை செய்யணும்னா கூட கஷ்டம், அதுலயே நமக்கு துன்பம் வரும். நீங்க சேவை செய்யறது பிரஜையாருக்கு ஹெல்ப் பண்றது நன்மை நினைச்சிடாதீங்க, ரொம்ப கஷ்டம் சார். இப்ப என்ன மாதிரி ஒரு பேச்சாளருக்கு எது இன்பம்? மக்கள் கை தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க. வெளியில எங்கேயாவது பார்த்தா சார் உங்க நிகழ்ச்சியை நாங்க யூடியூப்ல பாக்குறோன்றாங்க, சந்தோஷமா இருக்கும். எது துன்பம்? சில வாட்டி இப்படிதான் இருக்கு, இன்பத்துல துன்பம் இருக்கு. நம்மள நிறைய பேருக்கு தெரியுதுன்றது இன்பம், சில சில சமயம் அதுவே நமக்கு துன்பமா மாறும். நான் எந்த ஊருக்கு போனாலும் ட்ரெயினுக்கு போகும்போது அரை ஹவருக்கு முன்னால போயிடுவேன் சார். ட்ரெயின் எவ்வளவு லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, நான் அரை ஹவருக்கு முன்னால போயிடுவேன். அது என்னோட கொள்கை. ஏன்னா அதை விட்டுட்டு படுற அவஸ்தையை விட அது பெட்ரு. நான் ஒரு ஊருக்கு போயிட்டு அரை ஹவருக்கு முன்னால என் ட்ரெயின் வர்றதுக்கு அரை ஹவருக்கு முன்னால ஒரு ஸ்டேஷனுக்கு போனேன். பிளாட்ஃபார்ம்ல நடந்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரியும்ல, இந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல வந்து ஒவ்வொரு பெரிய ஸ்டேஷன்லையும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த எஸ்ஐ வெளியில நிற்கிறார், அவர் தெரியல, மப்டியில இருந்தாரு. அவர் செல்போன் பேசி சார் அப்படின்னாரு. சரி தெரிஞ்சவர் அக்கௌண்ட் நினச்சிட்டு என்ன வணக்கம் சார், என்ன ஊருக்கா அப்படின்னாரு. ஆமா சார். என்ன ட்ரெயின் என்னாரு? தெரியாம ட்ரெயின் பேர் சொல்லிட்டேன். அதுக்கு இன்னும் அரவு இருக்கே சார், வாங்க அப்படின்ட்டு ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாரு. வாங்க உட்காருங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் ஏசி கொஞ்சம் முன்னால உட்காரு சார், நம்மளை மீறி ட்ரெயின் போகாது, எங்களுக்கே அந்த ட்ரெயின்ல தான் டியூட்டி, இந்த ட்ரெயின்ல டியூட்டி வருவாங்கல்ல போலீஸ் அவரு அப்படின்னு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு இருங்க சார் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணின்னு வரேன்னு போயிட்டாரு. உள்ள பெஞ்சில் பார்க்குறேன் இன்னொரு ஆள் லுங்கியோட உட்காந்துக்கிறான்.
நான் என்னை பார்த்து சிரிச்சான். அவனுக்கு என்னன்னா நம்ம கூட இன்னொரு அக்யூஸ்ட மாட்டேங்கிறாங்க. நான் அவனை பார்த்து நீங்க அப்படின்னா தண்டவாளத்தை தாங்க சார் புடிச்சுன்னு வந்துட்டானுங்க அப்படின்னா. நீங்க அப்படின்னா சொல்லணும்ல, நான் பிளாட்ஃபார்ம்ல நடந்து வந்தேன் புடிச்சுன்னு வந்துட்டாங்க. ஓ, இப்போ பிளாட்ஃபார்ம்ல நடந்து வந்தா கூட பிடிக்கிறானுங்களான்னா அவன். இந்த எஸ்ஐ உள்ள போனாரு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாரு, நைட் ஷிஃப்ட் வர போலீஸ்லாம் வந்தாங்க சார். வந்தாங்க, என் எதிர்க்க என்கிட்ட பேசணுமேன்றதுக்காக அந்த பையன் போ போ அப்படின்னு விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க திட்டிட்டு. அவன் போகும்போது அந்த பையன் சொல்லிட்டு போறான், இந்த போலீஸ் இந்த ஸ்டேஷன் போலீஸ் நல்லவங்களாகிறாங்க சார், ஒன்றும் கேட்கல, திட்டி அனுப்புவாங்க, நீ கூட மூஞ்சி பாவமா வச்சுக்கோ, உன்னையும் அனுப்பிச்சிருவாங்கன்ட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டான். இவங்க ஒரு அரை ஹவர் பேசுனாங்க சார். பேசி திருப்பியும் நான் போன ட்ரெயின் வரட்ட இருக்கேன், ட்ரெயின் வந்ததுங்க. இவங்க நாலு நாலு போலீஸ், ஒரு எஸ்ஐ, எல்லாம் கையில துப்பாக்கி வேற வச்சுன்னு இருக்கிறாங்க. ஒருத்தர் சொல்றாரு, உங்க பேக் கொடுங்க சார், நான் எத்தனை வரேன். வேணாம் சார்னு. அந்த அந்த ஏசி கோச்சு முன்னால இருக்கும். என்ன கூட்டி போகும்போது பார்த்தா சுத்து போலீஸ் சார், நடுவுல நான். அந்த ஜன்னலோரத்துல கம்பார்ட்மெண்ட்ல, ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல ஒரு அம்மா என் காது பட சொல்லுது, இந்த காலத்துல எவனையும் நம்ப முடியல, என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போறாங்கன்னு நினைச்சுன்னு இருக்கிறாங்க சார். நான் நினைக்கிறேன் அந்த அம்மா அடுத்த நாள் தினத்தந்தி பேப்பர்ல தேடி இருக்கோம் என் பேரை. அதாவது எல்லா இன்பத்திலையும் துன்பம் இருக்கு. ஒரு நல்லதை செய்தா துன்பம் சார். இந்த விழா நடக்காத நாள்ல இந்த சனி ஞாயிறு, எல்லா சனி ஞாயிறும் நம்ம வெளியூர் போயிடுவோம். ஏதாவது ஒரு ஊர்ல பேச்சு இருக்கும். ஃப்ரீயா ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்ததுன்னா அந்த மதுராந்தகத்துக்கிட்ட ஒரு ஆதரவற்ற முதியோர், ஆதரவற்ற முதியோர் இல்லம் இருக்கு. நான் வந்து ஒரு தொண்டு உள்ளமா அங்க போய் பேசுவேன். பேமெண்ட் எல்லாம் எதுவும் வாங்க மாட்டேன், நம்மளால முடிஞ்சது. சீனியர் சிட்டிசன் ஒரு ஒரு ஹவர் பேசி அவங்கள சிரிக்க வச்சுட்டு வந்துடும். நான் ஒரு நாள் போய் பேசுறேன், ஒரு பெரியவர் இங்க வாங்கினாரு. எப்பவுமே கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அது ஒண்ணுதான் கிடைக்கும் அங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் சொன்னாரு, தம்பி நீ என்ன உன் இஷ்டமா வர, நல்லா இருக்கு, நீங்க பேசும்போது எங்களுக்கு சிரிப்பா இருக்கு, கவலையெல்லாம் மறக்கிறோம், ஒண்ணு செய்யுங்க, பேசாம எங்களுடைய தங்கிடுங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கேயே, அதாவது முதியோர் ஆதரவற்ற முதியோர் இல்லம், ஏன்டா அப்பா போகணும்னு ஆயிடுச்சு. அதான் நல்லது செய்யணும் சார். உண்மையா சார், நாம அனுபவிச்சிருக்கேன் சார். அன்னைக்கு எத்தனாவது காலேஜ் வழியா வரேன், எவனோ ஒருத்தன் ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணோட பேக்கை பிடின்னு ஓட்டுக்கிறான் பைக்ல. அந்த பொண்ணு my bag my back இருந்துச்சு. நம்ம சும்மா இருக்கலாம்ல, உதவி.
நல்லது செய்வோம்னு நினைச்சு என்னமாச்சுன்னு அங்கிள் என் பேக்கை பிடிங்கன்னு ஓட்டான்ச்சு. ஏமா ஐடென்டி கார்டு ஐடென்டி கார்டெல்லாம் விடுங்க அங்கிள், என் ஃபோன் மாட்டிக்கிச்சு. அதாவது identity card, college library card, அதை பற்றி என்ன பாப்பாவுக்கு கவலை இல்லை. ஃபோன் போயிடுச்சு. நான் ஒன்றும் ஃபோன் போயிடுச்சா கவலையே படாத, ஜிபிஎஸ் மூலமாக இப்போ போலீஸ் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சும்மா இல்லாமல் சார் தொண்டு உள்ளமா ஸ்டேஷனுக்கு கூட்டி போனேன். இன்ஸ்பெக்டர் இருந்தார். என்ன சார் உங்கள் பேக்கை யாரோ பிடிங்கின்னு போயிட்டாங்கன்னு. நீங்கள் யாருன்னு? நான் போயின்னு இருந்தேன் சார், கூட்டினு. அவருக்கு என்ன தெரியல, கூட்டின்னு வந்தேன். திடீர்னு சார் அவரு, அவன் புடிங்க போனவன் யாரு, உன் கூட்டாளி தானே அப்படின்னாரு. கூட்டாளியா? இந்த பொண்ணு அவர்கிட்ட சொல்லுது, இல்ல சார் இவர் ஹெல்ப் பண்ண இருமா உனக்கு தெரியாது, இவங்கெல்லாம் கூட்டு கலவானீங்க, ஒருத்தர் அடிக்கிற மாதிரி அடிப்பான், ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவான், அதெல்லாம் டிராமா அப்படின்னாரு. பயந்துட்டேன் சார். டிப்டாப்பா போனவன் இன்ஸ்பெக்டர் பேச பேச லைட்டா கை கட்ட ஆரம்பிச்சிட்டேன், பயந்துட்டேன். யோ சொல்லு கூட யாரு? சார் இல்லை சார் உண்மையிலேயே சார் நான் பட்டிமன்றம் பேசுறவன் சார் அப்படின்னா அப்படின்னாரு. அவர் பட்டிமன்றமும் பார்த்தது இல்லை பொழுது. சார் எனக்கு எல்லாரையும் தெரியும் சார். ஆ பாத்தியாமா லைனா பெரிய ஆளுங்க பேரெல்லாம் சொல்லுவான் பாரு, இப்போ இவனுங்க கூட்டமே இப்படிதான் அப்படின்னாரு. அந்த பொண்ணு உண்மையிலே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா சார், உண்மையா சொல்லியா, இதே ஒரு கிழவி பேகை புடின்னு போயிருந்தா கூட்டின்னு வருவியா போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னாரு. எனக்கே சந்தேகம் வந்துச்சு, உண்மையிலே போயிருப்போமான்னு. சார் நம்ப மாட்டீங்க சார், கடைசியில் அந்த பொண்ணு தான் பேசி என்னை வெளியிட்டுன்னு வந்தது. மற்றவங்களுக்கு நன்மை பண்ணணும், ம் எல்லாமே அப்படிதான் சார்.